அதர்வா நிமிஷா சஜேன் நடிக்கும் படம் டி என் ஒரு கூத்து மான்ஸ்டர் போன்ற படங்களை இயக்கிய நெல்சன் வெங்கடேசன் டிஎன்ஏ படத்தை இயக்கியிருக்கிறார் டாடா மனங்குத்தி பறவை உள்ளிட்ட பல்வேறு வெற்றி படங்களை தயாரித்த எஸ் அம்பேத்குமார் இப்படத்தை இயக்கியிருக்கிறார் டிஎன்ஏ படத்தின் ஆடியோ ட்ரெயிலர் வெளியிட்டு விட சென்னையில் இன்று நடந்தது இதில் இயக்குனர் மாரி செல்வராஜ் கலந்து கொண்டு பேசும்போது எனது முதல் படமான பரியேறும் பெருமாள் படத்தில் நடிக்க அதர்வாய் தான் கேட்டேன் ஆனால் அவர் கால்ஷீட் தரவில்லை அது எனக்கு மன உளைச்சலாகிவிட்டது என்று பகிரங்கமாக மேடையில் கூறினார் அதுவும் டிஎன்ஏ படத்தில் ஹீரோவாக நடிக்கும் அதர்வா முன்னிலையிலேயே மாரி செல்வராஜ் தனது ஆதங்கத்தை கூறிய போது அதை கேட்டு அதர்வா ஷாக்கானார் மாரி செல்வராஜ் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் என்ன பேச நான் படம் எடுத்து நைட்டு தான் பார்த்தேன் யோசிச்சுட்டே இருக்காங்க எல்லாரும் பேசுவேன் அவனிக்க ஆரம்பிச்சுன்னா ஜமிஷாஜின் பக்கத்துலேருந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க தான் நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் அவங்கள்கிட்ட கேட்டேன் படத்தில் அவங்க கேரக்டர் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க அது எந்த மாதிரி பண்ணி பண்ணிப்பேன் என்னோட என்னோடய ஹஸ்டண்ட் டேரக்டோட தான் அந்த படம் நான் பார்த்துனேன் எது நைட்டு ஒரு டிஸ்கஷன் படம் முடிச்சுட்டு பேசும்போது அந்த கேரக்டர் டிசைன் எப்படி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தோணுது உங்களை பார்த்துட்டு தான் இதை பண்ணியிருப்பாங்க சொல்லிட்டு எனக்கு அது எனக்கு சரியாக இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னால அது என்ன டிசார்டர்னு கண்டுபிடிக்க தெரில அது கொஞ்சம் ஹஸ்டண்ட்டு கேட்டேன் என்ன டிசார்டர் அது அப்படின்னு கேட்டேன்னா அப்போ வந்து அது கொஞ்சம் என்ன சொன்னால் எது பயங்கர எனர்ஜியாக இருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக யோசிப்பாங்க ஏதாவது ஒன்று பாடு அப்போ அது எப்படி யோசிச்சுக்கிட்டே படம் ஓட்டிகிட்டு வந்த இதை பத்தி நம்ம என்ன பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன் வந்து உட்கார்ந்ததுலேருந்து அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ்லாம் தான் பார்க்கும்போது இது அதுல சேர்ந்தது தானா ரொம்ப எனர்ஜியாக இருக்காங்க நிச்சயமா டீம் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அந்த இந்த படம் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் அந்த படத்துலேயே உங்களை ஆமிச்சுலாம் நினைக்கலாம் நெல்சன் நில்சன் பழக்கம் வந்து நான் அந்த நெரிசலுக்கு கால் நாள் ஒன்னு நெரிசலுக்கு கால் பண்ணிக்கிறேன் போன நினைச்சுட்டு யோ இன் கேக்கு அப்படி கேக்கும்போது மாதிரி நான் நெரிசல் பேச மாட்டிருக்கேன் நம்ம நெரிசலி பேச அப்போ போய் அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒரு நாள் கூத்து அதோட முதல் படம் பொதுவா நம்ம என்ன நினைப்போம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு சினிமா நம்ம வந்து சூஸ் பண்றதுக்கு படம் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னா ரெண்டு வெரியேஷன் இருக்கு ஒன்று ஃபைட் என்ன சொல்றதுன்னா யார் என்ன சொன்னாலும் கேட்காம அடமெண்ட்டாக நம்மளோட கிரியேஷன் இப்படியாப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணி அந்த கதைகளுக்காக ஃபைட் பண்ணி அந்த கதைகளை மேடை ஏற்றுறது அந்த கதைகளை வந்து ஆடியன்ஸில் கொண்டு போய் சேர்க்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இன்னொரு விஷயம் எது வெற்றிகள் பக்கத்தில் இருக்குது எது வந்து சக்ஸஸாக இருக்குது எது நம்மளை போர்ட்ரேட் பண்ணணும் நம்மளை ஒரு ஒரு டிரெக்டராக நம்மளை ஒரு செலிப்ரிட்டியாக எது போர்ட்ரேட் பண்ணுன்னு சொல்லி சூஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறது சம்பாதிக்கிறது இந்த மாதிரி நெல்சனோட நாலு படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் என்ன ஆச்சரியம் இருக்கும்னா அவர் கதை ரொம்ப கனமான கதைகளை எடுத்துக்குவார் நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன் அவருடைய வயசு தான் என்ன ஏன் அழகு அழை ஒரு நாள் கூட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து அப்போ வந்து அவர் கூட பழகின ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க அவங்க எல்லாரும் நினச்சி நினச்சின்னு பேசும்போது ஒரு சின்ன பையன் மாதிரி நான் அப்போ இவர் சூஸ் பண்ணுற கதைகள் எல்லாமே வந்து மான்ஸ்டகாக இருக்கட்டும் இல்லை வந்து பகனவாக இருக்கட்டும் ஒரு நாள் கூட்டெல்லாம் ஃபர்ஸ்ட் படம் தொடங்கின விதமே வந்து ஒரு மெச்சூரான இது என்ன சொல்கிறது இது வந்து இன்னொரு ஜென் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்ப்பாங்களா இப்போ உள்ள ஜென்ரேஷன் கனெக்ட் ஆவாங்களாம் அப்படின்லாம் யோசிக்காமல் ஒரு சினிமாவை நேர்மையாக அது அது ஆகுது ஆகலை எனக்கு ஒரு விஷயத்தை காட்டணும்னு தோணுது அது இப்படி தான் தொடங்கணும்னு தோணுது நான் அதை தொடங்கணும் அந்த மாதிரியான மனிதர்களை இந்த மாதிரி விலகி நிற்கக்கூடிய அங்கங்கே அவர் கதாபாத்திரத்தில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும் எல்லா கேரக்டர்ஸுக்கும் இன்டீயராக ஒரு லைஃப் இருக்கும் வெளியே நம்ம எல்லாம் ஜாலியாக இருக்கும் ஆடுவோம் பாடுவோம் என்ன ஏதோ பண்ணுவோம் பொது புத்தி என்ன இருக்கோ பொது புத்தியோட கனெக்ட் ஆகி புது புத்தி கூட ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம் பட் இன்டீரியராக இருக்கிறத நம்ம வந்து பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டோம் அது நமக்கு பிடித்தமான மனிதர்கள்ட்ட ஒரு கேர்ள் பண்ணிட்டியோ இல்லை அவங்ககிட்ட கூட நம்ம மறைக்க ட்ரை பண்ணுவோம் அவங்களுடைய நாலு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் அவங்களோட கேரக்டர்ஸ் இன்டீரியரான அவங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு அவங்க ஆடி இருப்பாங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு அவங்க பதில் பேச அமைச்சிருப்பாங்க மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனசுக்குள்ளே வந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓவியத்தை வெளியே காட்டை ட்ரை பண்ணுவாங்க இப்படியாப்பட்ட கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ணுறாரு அது என்ன அப்படின்னா எங்கள் ஜென்ரேஷன் கேரக்டர்ஸ் தான் அது நடிச்சு எங்கள் ஜென்ரேஷன்லாம் அவர் தனியாக இருக்காது நான் நினைக்கிறது அப்படிதான் நினைக்கிறேன் அவர் அவருக்கு ஒன்று சோசியல் ரெஸ் ரெஸ்பான்ஸும் இருக்குது ஒரு சவுண்ட பொறுப்பு இருக்குது அதே நேரத்தில் அதை எல்லாமும் எல்லாத்துக்குள்ளையும் நம்ம எல்லா தளத்திலையும் இயங்கக்கூடிய அது ஒரு ஐடி ஆகட்டும் ஐடி இருக்கட்டும் அது எஃப்எம் மாதிரி ஒரு இருக்கட்டும் ஒரு வீட்டுக்குள்ளே அணைங்க கிடக்க இருக்கட்டும் அல்லது மான்ஸ்டர் மாதிரி அந்த எல்லாத்துக்கும் தனித்த அங்கங்கே விடுபட்ட தென்படக்கூடிய தென்பட தென்படா தென்படாத கேரக்டர்ஸ்களோட உள்ளுக்கள் இருக்கிற வாழ்க்கையை படம் முடிச்சு காட்டுறதுல எங்கேயாவது ஒரு மேடை கிடைக்காதா ஏன்னா அவர் பெருசாக பேசினது இல்லை அவ படம் பார்க்கும்போது தோணும் இந்த படம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஆற்றுல இலைட்ரி போட்டால் அது திராவலாக மெதுவாக போய்ட்டுருக்குள்ள அந்த மாதிரி எந்த சலனமும் இல்லாமல் எந்த பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இங்கே ஒரு நாவல் படிக்கிற மாதிரியான உணவுகளை தரக்கூடிய படங்களை இருக்கக்கூடியது தான் இருக்குது இங்கே மான்ஸ்டரில் பார்த்தீங்கன்னா எப்படியாலும் காமெடி பண்ணலாம் ஆனால் அதுலேயும் சென்சிட்டிவான காமெடிஸ் தான் பண்ணியிருப்பார் அதை வச்சுக்கிட்டு போக்குமாக்காலாம் பண்ணியிருக்க மாட்டார் இது எதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்காதான்னு நான் எங்களுக்கு அவரை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அவர் பேசுறதுக்கு ஏன்னா இந்த இந்த தலை ரொம்ப முக்கியமானது அப்படி டீங்க என்னை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கதையை வந்து அந்த கதையை வந்து சூஸ் பண்ணதும் இந்த கதையை படம் பண்ணணும்னு சூஸ் அவ கூட அந்த பயோபிக் அவங்களோட சினிமா கிராஃபியில் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது அவர் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுறாரு நினச்சி பார்த்தா அவர் அவருக்கு ஒரு சினிமா அறிவு இருக்குது சினிமா வட்டம் இருக்குது இப்போ என்ன கொடுத்ததோ வேகமாக ஓடும் இப்போ என்ன படம் எடுத்தால் பயங்கரமாக ஃபிட் ஆகும்னு நினச்சா ஒரு கதையை அவ்வளோ பண்ண முடியும் ஆனால் அவர் அந்த ஒரு ஆற்றின் போக்கில் உள்ள கூடிய கூழாங்கல்லாவே இருக்காது அவருக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக அந்த லிஸ்ட்டில் வந்து டிஎன்ஏ மனசுக்கு நெருக்கமான படமா இருந்துச்சு அது காரணம் என்ன அப்படின்னா ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு குட்டியா நம்ம ஒரு நாவல் படிப்போம்ல என் ஹஸ்டண்ட கேட்டேன் எப்படினு கேட்டால் எல்லாருமே ஒரு நாவல் படிச்சு முடிச்சுடைய அவங்கள்ட கேட்டோம்னா அவங்க அந்த அந்த கொடுப்பாங்க எந்த பக்கத்தை பத்தி பேசுகிறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு அமைதியும் மௌனமும் இருந்துச்சு ஏன்னா இது வந்து இந்த படத்தை பார்க்கும்போது என்னென்னா என்னன்னா நீங்க ஆர்ப்பாட்டம் இல்லாம ஒரு உண்மையை நேரத்து நேராக பார்க்குற ஃபீல் இருக்கும் இந்த படத்தை பாக்கும்போது என்ன தோணும் அப்படின்னா ஆ ஊடு கத்திலாம் பார்க்க முடியாது ஒரு படத்தை பார்க்கும்போது நாம நம்ம படுத்து எந்திரிச்சு போன இடத்துல பக்கத்துல ஒரு நடந்துருக்குவோம் நம்ம பில் கட்ட கவுண்ட்ரு நின்றுப்போம் அந்த கவுண்டருக்கு ஒரு கதை நமக்கு தெரியாது நம்ம ஒரு டாக்ஸில டிராவல் பண்ணிப்போம் அந்த டாக்ஸிக்குள்ள ஒரு பயங்கரமான கதை நமக்கு தெரியாது நம்ம எப்படி அங்கங்க அங்கங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருக்கோம் அந்த நம்ம நடந்து உட்கார்ந்து தூங்கி சிரிச்ச அல்லது தவிச்ச அந்த இடத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கதை இருக்கும் ஹியூமன் வேல்யூவோட ஒரு கதை இருக்கும் அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் டிஎன்ஏ வந்திருக்கு நாம் வந்து நம்பி போகக்கூடிய ஹாஸ்பிட்டல் நாம் நம்பி பேசக்கூடிய டாக்டர்ஸ் நாம் நம்பி விரும்பக்கூடிய நம்மளோட துணைகள் நம்மளோட உத உறவினர்கள் நம்மளோட காவல் அதிகாரிகள் இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் கூறக்கூடிய கதையே வந்து அதை சென்ட்ரு பாயிண்ட் பண்ணி அதுக்குள்ளே வேல்யூஸை கிரியேட் பண்ணி அந்த இந்த இது நடந்தால் என்ன ஆகும் இருக்குல்ல இப்படியாப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்படியாப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இவ்வளோ நம்ம எவ்வளோ ஹியூமனுக்கு வேல்யூ எடுக்கிறோமோ அதே மாதிரி ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் கிரியேட் பண்ற கூடிய அந்த நாசக்கார உலக இருக்குல்ல அந்த நாசக்கார உலகத்துக்குள்ள நாம எப்படி நாம அது தெரியாம அதுக்குள்ள எப்படி பின்னி பிணைஞ்சு கிடக்கும் அப்படிங்கிற வெளிச்சத்தை வந்து அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அப்படிங்கிற ஒரு கவனத்தையும் சொல்லக்கூடிய படமாட்டிய வந்திருக்கு நிச்சயமா இந்த படம் வந்து அதர்வா ப்ரோ ப்ரோ அதர்வாபுரக்குள்ள சொல்லி ஆகணும் அவங்க ஞாபகம் தெரியல பெரிய முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ அவ தான் ஷாக்கா இருக்கா அப்படிதான் இருக்கும் பகேசி பார்த்து முடிச்சிட்டு ஒரு கதை எழுதி முடிச்ச உடனே இந்த யார்கிட்ட போலாம் ஹீரோ அப்படிங்கும் போது நான் முரளிசாரோட பயங்கரமான ஃபேன் இதேமே இதே பின்ன பாட்டு போய் அழுத நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி என்ன சைடு லவ் அதிகமாக பண்ண தலைவர் ஓகேங்களா அது ஒன் சைடு லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறோம் சைடு லவ்னா சொல்லி ஏற்றுக்கொதவ கிடையாது சொல்லவே எனக்கு நீ சொல்ல அவசியம் கிடையாது எனக்கு கெத்த கொடுத்தது மொழி சார் தான் அவர் அவர் ஒரு பையன் கியூரோ ஆயிட்டான்னு சொன்ன உடனே நான் பானா காத்தாடி வந்த உடனே வெயங்கு மால்குள்ள வச்சு யோசிச்சேன் கியூவோ அப்படிங்கிறதான் ஏன்னா மொழி சார் பையன் நம்மள மைதா பாப்பில கதை மைதா ஆக்டா ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன் கதை சொன்னேன் பட் ஏதோ ஒரு அவரோட பிசி ஷெடியூல்ல அந்த கரெக்ட் பிடிக்காவ சொன்னா நம்ப மாட்டிங்க ரொம்ப பில் பண்ணா இன்னைக்கு யசா பொலிஸார் பையன் ஒத்துக்கிறத பண்ணலையே இப்போ யார் விஷயம் படத்தை கொண்டது எனக்கு போயிடலாமா அப்படின்னு எனக்கு பொலிஸார் பையனே ஒத்துக்கலை இந்த கதையை நம்மளை பார்த்து நம்ம இப்போ இப்பவுமே இப்படிதான் இருப்போம் அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம் நம்மளை பார்த்து அதையே நம்ம நம்ம டயட்டை நம்பலை யார் நம்ப போகலாம் அப்படின்னு பயங்கர அப்செட்டில் ஆகும் என் ஓய்வீட்டுலாம் சொல்லியிருந்தேன் நானும் அதற்காக க்ளிக் பண்ணுறோம் தனியும் வந்து அதற்காக தான் அப்படி சொல்லி அது நடக்கலை பட்டு எனக்கு தெரியும் ஒரு நாள் அவற்றை நான் யாவை பிள்ளை சொல்லுவேன் இந்த பையன் மலம் அதுக்கான சந்திப்பே ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நம்ம சந்திக்கவும் நினைக்கிறேன் அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது கிராஸ் பண்ணி பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷனலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்னைக்கு தான் நடந்திருக்கு கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் ஆச்சு அப்பவே இருந்து அவர் மேலே ஒரு பார்வை இருந்திருக்கு அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்கிறதுனா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான் இன்னும் உயரம் போகக்கூடிய உயரமாக இருக்கிறதுனாலே கொஞ்சம் சுலவாக போகலாம் எங்களுக்கு தெரில இன்னும் உயிராக உயரமாக போகக்கூடிய நடிகர் தான் அவளுக்கான கெப்பாசிட்டி கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல் அதுக்குள்ளே ஒரு வேகம் எல்லாமே இருக்குது நீங்கள் நிச்சயமாக அவருக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்குது நம்ம வாழ்த்துக்கள் போகிறோம் இப்போ படத்தின் கதாநாயகிகள் ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க அவங்க அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் நிமிஷம் சொல்லிட்டு அவங்கள பற்றி முதல்ல நான் உண்மையாகவே உங்களுக்கு ஒரு ஃபேன் தமிழ்நாட்டில் இருக்காங்க ஒரு ஹீரோயின்க்கு ஃபேன் உருவாகும் வந்து இதெல்லாம் நினச்சிட்டு இருக்க மாதிரி கிடையாது அவங்க கொடுக்குற சித்திரம் இருக்குல்ல வீட்டுக்கு போனதுக்கப்புறமும் நமக்கு அந்த பொண்ணோட உருவம் வந்து உருவம் வந்து அகம் சொல்றது நான் ஓகேங்களா அந்த கண்ணோ அந்த கண்ணுக்குள்ளே தென்பட்ட ஏதோ ஒரு வெளிச்சமோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கூட நமக்கு தென்பட்டுகிட்டே இருந்துச்சு நம்ம அந்த தான் மனசுக்குள்ளே நினைக்குவோம் ஓகேங்களா அந்த கேரக்டர் தான் நம்ம மனசுக்குள்ளே நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க நானும் இதே என் சொல்லியிருக்கேன் பொண்ணு வேணும் அப்படி கேட்கும்போது அந்த நிமிஷ காலம் அவங்ககிட்ட நான் வந்தது இல்லை ஆனால் ஹஸ்பண்ட் அப்படி சொல்றது வந்து நிமிஷக்காக அவங்க மாதிரி பொண்ணு தான் பெட்டர் சொல்லியிருக்கேன் நான் அப்படி சொல்லக்கூடிய இந்த இயல்பான மனிதர்களுக்குள்ளே டக்குன்னு தென்படக்கூடிய உருவமா நீங்க இருக்கீங்க ரொம்ப தூரத்துல இல்லை எங்களுக்குள்ளேயே புதங்கிக்கிட்டு கூடிய முகம் அதுக்கான திறன் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு வாழ்த்துக்கள் நீங்க இன்னும் நிறைய படம் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள் தலைவர் நம்ம அம்பேத்கர் வந்து ரொம்ப பெருமையாக இருக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்ன சொல்றதுன்னா பத்து படம் எதுதான் டிஸ்க சொல்லிகிட்டு இருந்தார் எனக்கு ஷாக் ஆகிடுச்சு இவ்வளோ படமா அப்படின்னு சொல்லி ஏன்னா இப்போ என் என்னோடய ஒய்ஃப் சொல்லுவாங்க நீ அரசியல் பேசுது சினிமாவில் பேசு இது பண்ணு எழுது இதுதான் ஓகே பட் ஆனால் அரசியல்வாதி மாதிரி யோசிச்சிடாத அப்படிம்பாங்க அரசியல்வாதி மாதிரி யோசிச்சு ஏதாவது மேடையில் கைப்பற்றிடாத மேடையில் பேசிடாத அந்த அரசியல்வாதி தன்மை வந்துடுச்சு அப்படின்னா உங்களால் சினிமாவுக்குள்ளே கேட்கிட்டு நீ இழங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க உன்னோட குழு இருக்கிற வாழ்க்கை இந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது அந்த அரசியல் உன்னோட கலைத்தன்மையை கலை ஒரு ஆங்காரம் இருக்க அந்த ஆங்காரத்துக்கு நீ வேலை செஞ்சிட்டு இருக்கு அந்த கிட்ட அந்த ஆங்காரம் இருக்குமான்னு தெரியாது ஏன்னா ஒரு மேடை மக்களை மெயின்ஸ்ட்ரீம் மக்களை நோக்கி கவரக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மக்களை கவரக்கூடிய மட்டும் தெரியாது மெயின் ஸ்ட்ரீம் மக்களை தனக்கா தனக்கான ஆட்களாகவே மாற்றக்கூடிய அரசியல்வாதி பாயிண்ட் ஆகுது தனக்கான மக்களாக மாற்றக்கூடியது கிடையாது கலை இந்த மக்களை சமூகத்துக்கான மக்களாக மாற்றக்கூடியது தான் கலை அப்போ அரசியல்வாதியாக மாற சினிமா போயிருக்கும் போது ஒருத்தர் அரசியல்வாதியா வந்து பத்து படம் பண்ணியிருக்காரு இந்த பத்து படமும் நல்ல நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு அவர் சொன்ன லிஸ்ட் என்ன நேரத்தை தான் கேட்டேன் ஏன்னா கல்வெத்தி முகன் ரொம்ப படம்னு தெரியாது எனக்கு அதுவே ஆச்சரியமாகச்சு அப்போ ஜிப்சி ஜிப்சி இப்போ ஜிப்சி மணங்குத்தி பயை மணங்குத்தி புறையெல்லாம் பண்ணியிருக்காரு மணங்குத்தி புறையை பண்ணியிருக்காரு ஜிப்சி பண்ணியிருக்காரு கழிவத்தி முகன் பண்ணியிருக்காரு டாடா பண்ணியிருக்காரு இன்னைக்கு எல்லாமே நல்ல டேரெக்டராக இருக்காங்க ராஜமுகன் வந்து ஜிப்சி பண்ணதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அவ்வளோ அவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக எடுத்துருப்பாங்க அந்த படத்தை அந்த படம் எடுத்துட்டு பாருங்க அந்த படத்தை இன்னும் செலிப்ரேட் பண்ணுறாரு அந்த படத்தை கொண்டாடுறாரு அது ஏன் படம் ஜிப்சி அப்படி நான் சொல்கிறாரு சொல்றாரு கெத்துலாம் இது ரொம்ப நல்ல விஷயம் சினிமாவுக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசர் அரசியல் தன்மையோடும் இருந்து சினிமாவையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பேசும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது அரசியலை ஒதுக்கிட்டு சினிமா பேசுதுன்னு சொல்லி பழகுதாகல அது ரொம்ப பயமா இருக்கு ஏன்னா அவங்க நல்லாவே தெரியும் சினிமாவில் எல்லாம் அரசியல் தான் போவாங்க ஆனால் இப்போ தொடக்கத்தை நம்ம திட்ட சொல்லுவாங்கண்ணா தை அரசியல் மட்டும் வேணாம் தலைவா இருக்கும் பேசும்போது எங்கள் ஆச்சரியமா இருக்கும் அப்படி பேசின ஆட்கள் எல்லாருமே எங்கே ஆசிரியர் தான் போறாங்க அப்போ அரசியல் இல்லாமல் இந்த வாழ்க்கை இல்லைன்னு நம்ம நல்லாவே தெரியும் அப்போது அந்த சினிமாக்குள்ள பேசும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே இருந்து பேசுவாங்க ஆனால் அவங்க எம்எல்ஏ மக்களோட புலஞ்சிக்கிட்டு ஒருத்தர் ரெண்டு கிட்டத்தட்ட பத்து வருஷம் எம்எல்ஏ வாங்க பத்து வருஷம் எம்எல்ஏ துணிஞ்சி நம்புகிறார் அடுத்துகிட்டு போய் எம்எல்ஏ தான் அவர் வந்து படங்கள் எழுக்கிறாரு இப்ப யோசிச்சு பார்க்கும்போது டிஎன்ஏ கேக்குற நேரத்தை எனக்கு சொல்லிட்டாரு இந்த படம் நல்ல படம் தம்பி அப்படின்னாரு நீ பாத்துட்டு சொல்லி தம்பின்னு கூட அவர் சொல்ல நீ பாத்துட்டு தம்பி கூட சொல்ல தம்பி நல்ல படம் நீ பார்த்துது அப்படின்னாரு அந்த தன் படத்தின் மீது ஒரு ஆங்காகமான நம்பிக்கையும் அதை என்ன அப்படின்னு சொல்ற இது இருக்குல்ல அந்த கெத்து இருக்குல்ல ஒன்று எடுத்துருக்கோம் அதை பார்த்துட்டு சொல்ல அப்படிலாம் சொல்ல நல்ல படம் எடுத்திருக்கேன் அந்த படத்துக்கு மட்டும் இல்ல இன்னும் முடிவு பெறாத படத்துக்குலாம் அவர் சொல்றாங்க ஒய்ஃப்னு ஒரு படம் பண்ணிக்க தம்பி சம்ம படம் அவன் எழுதி வச்சுக்கோ நல்ல பெரிய டேரக்டர் ஆகான்னு சொல்றாரு அப்போ அவன் டாரா டேரக்டர் சொல்றாரு அவன் இன்னும் அவன் அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான் தான் டேரக்டர் ஆகிறேன் அவன் கூப்பிட்டு அடுத்த படம் கொடுக்கணும் ரெடி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் பத்தி பேசிட்டு ஒரு ஆளா இருக்காரு அப்படியே நம்மளே புச்சுதாப்பில் நீ எப்போ அவங்க சொல்ல வீட்ட நான் சொன்ன போச்சு உள்ள வச்சு கூட்டிட்டாங்க ஷாக் யாக வச்சுக்காதே பெருந்தி சொல்லிட்டேன் என்னோட சாவி யாரும் வச்சிருக்காங்க தெரியல உள்ள வச்சு கூட்டிட்டாங்க நான் உள்ள இருந்தே படம் பண்ணிட்டு இருக்கேன் அதனால இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது பெரிய விஷயம் சூப்பர் சூப்பர்ண்ண ரொம்ப நன்றி ஏன்னா இந்த டீம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போவோம் நம்ம படம் கிடையாது அப்படின்னு போவோம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் உட்காந்துக்க தான் தெரியும் உட்காந்து உட்காந்துக்கவங்க ஃபுல்லாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருப்பாங்க அப்படி இந்த மேலே ஃபுல்லாக பாலசத்தியம் ஒன்று கேது ஏன்னா செம்ம அடிச்சிருந்தீங்க அது என்னமோ தெரில உங்களை பார்த்துட்டு தான் எல்லா கேரக்டருமே இப்போ வளசக்தனை பார்த்துட்டு சில கேரக்டர்ஸாக ஓக்காங்க இந்த தோற்றத்தோட மனிதத்தன்மையோட இந்த தோற்றம் ஒரு நேர்மையை வேணும் அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் என்ன அப்படின்னா அந்த நேர்மைக்கான தோற்றம் நெனிவு சுழிவோட குலைவாவே யாரை பார்த்தாலும் உடனே கட்டிப்பிடிக்கிற உடனே தோன்மையை கை போடுற ஒரு ஊமம் வேணும் அப்படின்னா பல சித்திரம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் அப்போ சுப்பமணியான சுப்பமணி சுவாமி எவ்வளோ கோப்ட்டா பாத்தீங்களா எனது மார்னிங்கே கொன்று அப்படின்னு அப்படி அப்படிதான் படத்தில் அவர் தொடங்க பாயிண்ட்டு அவர் தொடங்கின புள்ளி கடைசி போய் சார் படம் முடியும் போது அவர் என்ன இடம் எல்லாமே மாசு ஆரஞ்சுனேன் வாழ்த்துக்கள் சேத்தன் சார் நிறைய பேர் எல்லாருமே எனக்கு அவனுடைய ததிஷாவை சொல்லி ஆகணும் அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒரு ஏன்னா இந்த மாதிரி ரைட்டர்ஸ் வரும்போது என்ன நடக்குன்னா எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது நம்ம படத்தை கேள்வி கேட்டு நிறைய படங்களை கேள்வி கேட்டு நிறைய படங்களை வந்து ஒரு நிறைய படங்களை ஒன்று எதிர்பார்ப்பாங்க அவங்க அவங்க ரைட்டர்ஸாக மாறும்போது ஏன் மற்ற படங்கள்கிட்ட என்ன எதிர்பார்த்தோம் அப்போ நம்ம படங்களுக்குள்ள என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணக்கூடிய முடிவு பண்ணி வேலை செய்யக்கூடிய எழுத்தாளர்கள் உள்ள வந்தா சினிமா நல்லா இருக்கும் அப்படியே அதிஷா வந்து நிறைய படங்களை விமர்சிச்சிருக்காரு நினைக்கிறேன் நிறைய படங்கள் என்ன படம் எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசியிருக்காரு ஓகேங்களா நிறைய படங்களை கலாச்சார விட்டுருக்காப்புல இன்னைக்கு அவங்க படம் எடுக்க வந்திருக்காருனா அந்த எல்லாமே மனசுல ஓடும் ஓகேங்களா எல்லாம் மனசில் போது என்ன வேண்டாம் எது இந்த சமூகத்துக்கு அவசியமற்றது இது சந்தோஷமாக இருக்கலாம் ஜாலியாக இருக்கலாம் ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் காதலிக்கலாம் ரொமான்ஸ் பண்ணலாம் எதுவும் பண்ணலாம் ஆனால் எதை எப்படி இதை கூடாது அப்படிங்கிற தெளிவும் லைட் ஹஸ்ட்ல இருக்குன்னு ஆகும் அவர் எதை நம்ம வந்து புஷ் பண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க படத்தில் வேலை எனக்கு இப்போ தான் தெரியும் பார்த்த உடனே ஆச்சரியமாக இருந்துச்சு வாழ்த்துக்கள் உண்மையாகவே சொல்கிறேன் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்த இடத்துக்கு இங்கே போகணும் நல்ல இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க ரொம்ப நன்றி அவருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் மியூசிக் டைரக்டர் சொல்லி ஆகணும் அஞ்சு பேர் ஏன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நெருசன் பண்ணக்கூடிய சில சில ஜிம்மிக்ஸ்ல இது ஜிம்மிக்ஸ் அவர் எல்லா படத்துலையும் ஒரு கண்டுபிடிப்பாரு அப்படி இந்த படத்தில் அஞ்சு மியூசிக் டேரக்டர் கொடுக்கும் அஞ்சு புது அஞ்சு அஞ்சு புது மியூசிக் டேரக்டர் புதுசாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே ஒரு பெரிய வரலாறு இருக்குது காசும் கம்மியாக இருக்குது டீமுக்கு ஈஸியாக வேலை வாங்கிடலாம் ஒரு பயங்கரமான பிளான் கிடைக்கிற ஒரு மியூசிக் டிகேட்டர் வேலை பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது அஞ்சு மியூசிக் டிகேட்டர் இருக்கும்போது இவர்கிட்ட சொல்லும்போது போது அதை அப்படியே கொடுத்துட்டா இருந்து கொடுக்காம வைக்கணும்னு சொல்லி எப்படியோ வேலை பார்க்க முடியும் அந்த அஞ்சு பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு சூப்பர் ரொம்ப நன்றி ஏன்னா அந்த அஞ்சு பேரும் சந்தோஷமா இருக்காங்க அந்த அஞ்சு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு ஒரு படத்துக்குள்ள இது நம்ம படம் ஒரு அஞ்சு மியூசிக் கேட்டு சொன்ன அந்த படம் எப்படி வச்சுப்பாங்க இது ஏன் படம் அந்த படம் ஓடணும்னு ஒரு அஞ்சு மியூசிக் கேட்டு நினைக்கிறது அஞ்சு இல்லை ஆறு பேர் தலைவர் காப்புல ஜிப்பான் நல்ல காப்புல ஜிப்பான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் அப்படி வாகேஸ்வரவா மியூசிக் படம் பார்த்துட்டு வாய்ஸ்வா படம் பார்த்துட்டு அந்த மியூசிக் முதல்ல கேட்கும் போது இந்த படம் பார்த்தே அவங்க நம்ப வச்சது வந்து செப்புவாங்க அவர் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவர் இந்த அஞ்சு மியூசிக் அஞ்சு புது மியூசிக் தியேட்டர் பண்ணிக்கிற இடத்துல அவர் நான் பண்ணி கொடுக்கணும்னு பண்ணது சூப்பர் ரொம்ப வாழ்த்துகள் அப்புறம் என்னோட லீகிஸ்டு கார்த்திக் நேத்தா அவர நான் ஒர்க் பண்ணல என்ன ஏன் ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரில நிஜம் எங்கிட்டத்துக்கு அவ்வளோ பெரிய வாழ்க்கை இருக்குது நான் உண்மையாவே ஒரு கவிஞனோட படம் படம் எடுக்கணும் கவிஞனோட வாழ்க்கை வரலாற்றை நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா நான் கார்த்திக் கதையை நான் எடுப்பேன் ஏன்னா தமிழ் வாழ்வோட கொந்தளிப்பு ஏமாற்றம் அவமானம் கனவுகள் ஒரு என்ன சொல்றது ஒரு நிதானமற்ற தன்மை ஏக்கம் வெறி எவனுமே இந்த உலகத்தில் எனக்கு வேணாண்டா அப்படின்னு நினைச்ச ஒரு வாழ்வில் எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற விருப்பம் எல்லாமே நிரம்ப பெற்ற ஒரு கவிஞன் வந்து கார்த்திக் ரெண்டு பேத்துக்கும் அண்ணன் தம்பி ரிலேஷன்ஷிப் அண்ணன் தம்பியாக வாழ்ந்துருக்கோம் அண்ணன் தம்பியாக ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்கோம் அண்ணன் தம்பியா ரோட்டில் கிடந்து ரோட்டில் இழுத்துருக்கோம் பேசியிருக்கோம் பயந்துருக்கேன் நான் அவரை பார்த்து அவரை பார்த்து ஒழித்த தருணங்கள் நிறைய ஆனால் இன்னைக்கு அவரை பார்க்கும்போது மன இந்த இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன நினைச்சுக்கோ இந்த ஸ்டேஜில் நான் கம்பீரமாக உணர்ந்த ஒரு இடம் வந்து கார்த்திகா தான் பார்த்ததுக்கா அவர் நடந்து வந்ததும் கம்பீரமாக நின்றதும் அவள் உடல் வாகும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது வாழ்க்கை இவ்வளவு இவ்வளோ பெரிய மாற்றத்துக்கு தான் வாழ்க்கை நாம ஏன் தம்பி அதெல்லாம் மாறாது கிரியேட் பண்ணி தமிழை பாட்டு கேட்கும் போது ஒருத்தர் இவ்வளவு நிதானம் உறவுகளின் மீது அன்பின் மீது பேரன்பின் மீது இவ்வளவு நிதானம் வந்து அப்ப அந்த மாதிரியான ஒரு ஒரு காட்டாற்றுகள மாதிரி வாழ்ந்தவர்களால் இன்னைக்கு வந்து ஒரு நிதானமா இவ்வளவு பேச இவ்வளவு பாடங்களை உருவாக்க முடியுது அதை இவ்வளோ தெளிவாக கொடுக்க முடியுதுன்னா தமிழ் வாழ்வில் நம்மளோட இலக்கியத்தில் நம்மளோட அன்புல எல்லாமே இருக்குது நாம் கொஞ்சம் லே சில சில மனிதர்கள் சில தாமதமாக வருவாங்க சில மனிதர்கள் இன்னும் பிரலயமா அவங்க மனமும் கூட போக்குற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தெளிவு பெற்று அதை நம்ம சேர்வாங்க நாம் அது வரைக்கும் கூத்துருக்க வேண்டியது இருக்குது தயவு சுற்றி சொல்கிறேன் இந்த மாதிரி காட்டிங்கத்தான மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நாம் என்ன அவன் உதாசனப்படுத்திட்டு இவங்க உருப்படவே மாட்டாம் நினச்சிருவோம் ஆனால் அவங்க கிளம்பி வந்தாங்கன்னா அவங்க மாறினாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ் தமிழ் இலக்கியமும் தமிழ் சினிமாவும் மாறப்போ இடம் இருக்குல்ல அது பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படியான ஒரு வாசலை காத்துக்க நான் தொடர்ந்து வச்சிருக்காரு அப்போ தோழகமா தேவி அவங்க அங்கே ஒர்க் பண்ணல இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு கோபம் கூட இருக்கும் வேண்டிய படமே இருக்க மாட்டேன்ட்டீங்க ஆனால் ரீசன் என்ன அப்படின்னா என்னோட வாழ்வு நான் என்னோட கம்போசருக்கு நான் உட்கார்ந்து வேலை செய்யும்போது நானே சில வார்த்தைகள் சொல்லுவேன் அப்படியே வந்து நானே என்ன எழுதிடுவேன் எதிர்க்க முடியாதேட்டர்ஸில் கொடுப்பேன் எனக்கு என்னன்னா எனக்கு ஏதோ எழுத்து சம்பந்தமா நான் வந்து அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குதுன்னு ஆசை போடுறதுனாலேயே நீ என்னமோ தெரியல அப்படி போயிடுது எழுத்து தான் என்னை உருவாக்கிச்சு எழுத்து தான் இன்னைக்கு செதுக்கிச்சு அப்படின்னாலேயே இன்னொருத்தருக்கு கூட ஷேர் பண்ணி சொல்லி எனக்கு டக்குன்னு தூமி எந்திரிச்சோட என்ன தோன்றோ அந்த டக்குன்னு நான் அது திரைக்கதையாகவோ கடையாவே எடுத்துருவேன் நான் வந்து திரைக்கதைக்கும் டீம் வைக்கல என்கிட்ட திருக்குன்னு பெருசாக டீம் வைக்கல அதுக்கான காரணம் இதுதான் எனக்கு ஒன்று தோணும் அந்த டக்குன்னு போயிடுவேன் ஆனால் நிச்சயமாக இவங்க எல்லாம் பிடிக்கும் இவங்கலாம் அது பிரமிச்சிருக்கேன் நான் அப்படியாப்பட்ட எல்லா மனிதர்களும் முத்தமிழ் அவர் நான் ஒப்படையதே இல்லை ஆனா சந்தோஷத்தான் மட்டும் சொல்லிட்டே இருப்பாரு எல்லா டீமுமே ஏன் மன பேசணும் தப்பாக நினைக்கிறாங்க இவங்க எல்லாருமே இந்த டிஎன்ஏ படம் வந்து எல்லாமே ஜெயிச்சி ஆகணும் நெல்சன் நிச்சயமா ஜெயிச்சி ஆகணும் நெல்சன் வெற்றி அப்படி என்ன தெய்மா கொடுக்குது அவர் நிம்மதியாக படம் ரிலீஸ் ஆகும் நைட் நிம்மதியாக தூக்குறது வெற்றி தான் ஒன்றுமே கிடையாது நைட்டு முன்னையாக போய் குழந்தைக்கு முத்தப்படுத்து ஓய்வு போட்டு டின்னர் சாப்பிட்டு நைட்டு முன்னையாக தூங்கி நாளை எழுதிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு இல்லை அது முதல் நைட்டு இல்லை படம் ரிலீஸ் ஆன நைட்டு அன்னைக்கு நண்பர்களை பிரியமானவர்களை எல்லாம் சந்தித்து உரையாடி கொண்டாட்டமான வாழ்க்கை நம்ம நாம் செஞ்சோம் அது சரியாக இருந்துச்சுன்னு நம்பி ஒருத்த தூங்கிறதுக்குல்ல அது ரொம்ப முக்கியமானது அப்படியா பற்றிய பெரிய வெற்றி நெச்சலுக்கு வாய்க்கட்டும் அப்புறம் மீ சந்தோஷ் இந்த இடத்துல நான் அவர் முந்திட்டு ஆகணும் படம் பார்க்க முடியல நான் பார்த்துட்டேன் அதனால் வந்து இந்த படத்துக்கு இப்போ சின்ன படங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முகமாக இருக்காது அவருக்கும் வாழ்த்துக்கள் திமுசிக் டிஎன்ஏ படத்துக்கு பயமாக சப்போர்ட் பண்ணுவோம் அப்போது இந்த பாடலை வெளியிட்டவர்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா அவர் என்ன சொன்னார் இவங்க தான் வாங்கணும் தம்பி இவங்க தான் பண்ணும் தம்பி நடையில அப்படின்னு சொல்லி சினிமாவை விட்டு ஒதுங்கி வீட்டில் பூட்டி வச்சு படித்தவங்க நீங்கள் அதான் சினிமா பார்க்காத கெட்டு போயிடுவேன்னு சொல்லி அப்படி இல்லையா சரி அப்போ நல்ல விஷயம்தான் சினிமா பார்த்தும் நல்ல சினிமா பார்த்துருக்காங்க ஓகே நல்ல சிப்பாக பார்த்து வாழ்க்கையிலேயே பெருசாக படிப்புலேயும் சரியாக பெருசாக இந்த ரெண்டு பேத்துக்கும் டிஎன்ஏ டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நன்றி வாழ்த்துக்கள் நிச்சயமாக டிஎன்ஏ படம் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய கொண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடிய படமாக பெற்றும் வந்திருந்த அனைவருக்கும் என்னோடய நன்றியும் அன்பு தேங்க்யூ